அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் ஃபோர் நியூ சிலபஸ் படி இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் என்னங்கிறத பார்த்து வரோம். ஒரு இரண்டு வீடியோ பதிவுகளில் பார்த்தீங்கன்னா எழுத்து சார்ந்து இலக்கணத்தில் ஒரு பதினோரு தலைப்புகள் பார்த்தோம். இந்த வீடியோ பதிவில் சொல் இதை சார்ந்து என்னன்னு பார்ப்போம்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அறிதல். ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், பெயரச்சம், வினையாளனையம் பெயர் அறிதல். மூன்றாவது தல தலைப்பு பார்த்தீங்கன்னா அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல் மற்றும் வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, வினைச்சொல் வேறுபாடு. இப்போ இதில் வந்து இரு வினைகள் கொடுத்து மறைந்த, மறைந்து அப்படின்னா அது எப்படி இரு வினைகளின் வேறுபாடு என்னங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இதில் நெடில் குறில் வேறுபாடு, மயங்கொலி பிழை, அதே மாதிரி ஒருமை பன்மை பிழை, இதெல்லாம் சார்ந்து தான் ஒரு சொட்டு ஒரு இதை கொடுத்தா என்னென்ன பிழைகள் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், அதே மாதிரி எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை. இதை வந்து பார்த்திங்கன்னா அலகு ஒன்றில் நம்ம எழுத்து ஏற்கனவே பார்த்தோம். இதில் அலகு இரண்டில் வந்து பார்த்திங்கன்னா பகுதி இரண்டாக சொல் கொடுத்துருப்பாங்க. சொல்லில் நியூ சிலபஸ் படி இந்த ஐந்து தலைப்புகளும் கவராகும். வேர்ச்சொல் அறிதல். இப்போ வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வேர்ச்சொல்னா என்னவா இருக்கும்? இப்போ படித்தான் அப்படின்னா படிங்கிறது தான் வேர்ச்சொல். ஒரு வேர்ச்சொல்லுங்கிறது அந்த சொல்லோட பகுதியாக இருக்கும். அதே மாதிரி கட்டளையாக இருப்பது தான் வேர்ச்சொல் ஆகும். இப்போ ஓடினான், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஓடினான், இதற்கு வேர்ச்சொல் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், என்ன வரும்? ஓடு அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். இதே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லோடு கொடுத்து இப்போ ஓடினான், இதனுடைய பெயரச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓடிய. பெயரச்சம்னாவே ஆ கொண்டு முடியும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஓடினான், இதனுடைய வினையெச்சம், வினையெச்சம்னா ஊ மற்றும் ஈ கொண்டு முடியும். இதில் ஓடி, விளையாடி, இதே படித்து அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊ ஈ கொண்டு முடிஞ்சால் அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வினையெச்சம்னு ஷார்ட்கட்டாக சொல்லுவோம். ஆ கொண்டு முடிஞ்சால் பெயரெச்சம். இதே தொழிற்பெயர்னா இப்போ ஓடினான், இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? ஓடுதல் வரும். இதே விளை வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன வரும்? கண்டிப்பாக ஓடியவன், ஓடியவர், ஓடியவள், ஓடியவன் அப்படி வர்றது வந்ததுன்னா இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? வினையால் அணையும் பெயர், வினையால் அணையும் பெயரும். இப்போ ஓடினான், இதனுடைய வேர்ச்சொல் என்னன்னு பார்த்தோம், ஓடு. அடுத்தது பாருங்க, சொன்னார், இதனுடைய வேர்ச்சொல் என்ன?
இதில் நம்ம சொன்னுன்னு சொல்லக்கூடாது. இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சொல் என்பது. இதில் நம்ம அவசரப்பட்டு என்ன பண்ணுவோம், சொன்னார்னா சொன் தான் பகுதின்னு போட்டால் தவறாயிரும். இதில் வேர்ச்சொல் எது வரும்? சொல்லுங்கிறது சரியான ஒன்று. கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறி கண்டறி. இப்போ கேட்டான்னா என்ன வரும்? கண்டிப்பாக கேள் என்பது அதனுடைய வேர்ச்சொல்லாகும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றால். பயின்றால் இதனுடைய இது வந்து ஒரு வினைமுற்று. இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? பயில் என்பது சரியான வேர்ச்சொல். கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. கேள் அப்படிங்கிற வேர்ச்சொல் கொடுத்து வினைமுற்று என்ன வரும்? இதுல கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல நம்ம சொன்ன மாதிரி கேட்டங்கிறது பெயரெச்சம், கேட்டான்ங்கிறது வினைமுற்று, கேட்டு அப்படிங்கிறது கேட் கேட்டங்கிறது பெயரெச்சம், கேட்டுங்கிறது வினையெச்சம் வரும். கேட்டல் அப்படிங்கிறது தொழிற்பெயரை குறிக்கும். அப்போ கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று கேட்டான். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. சென்றனர், இதற்கு என்ன வரும்? செல் என்பது அதனுடைய வேர்ச்சொல்லாகும். வேர்ச்சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. வினையெச்சம் அப்பவே என்ன வந்துடணும்? ஊ ஈ நாவும் வந்துடணும். வினை இப்போ தாங்கிறதுல அதனுடைய இது என்ன வரும்? கண்டிப்பாக உங்களுக்கு தந்து. அப்போ நீங்கள் சொல்லி பார்க்குறப்போ ஊ கொண்டு முடியும். அதான் அதனுடைய வினையெச்சமாகும். வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். கொடு, இதற்கு என்ன வரும்? கண்டிப்பாக கொடுத்து என்பது அதனுடைய வினையெச்சமாகும். உன் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் என்ன? உன் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் உண்டு. இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா உண்டாங்கிறது பெயரெச்சம், உண்டு அப்படிங்கிறது தான் இதனுடைய வினையெச்சமாகும். அடுத்தது படி என்ற வேர்ச்சொல்லுக்கு மிகச்சரியான வினையாளனையும் பெயரை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா படித்தவனை அப்படிங்கிறது தான் சரியான வினையாளனையும் பெயராகும். அடுத்தது விரித்த வேர்ச்சொல்லை கண்டறிக. விரித்த அப்படின்னா என்ன வரும்? விரி என்பது சரியான வேர்ச்சொல். அடுத்தது உரைத்தல், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? உரைத்தல்னா உரை என்பது அதனுடைய வேர்ச்சொல்லாகும். அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. இதில் அஞ்சினர், அஞ்சினார், பயந்தனர், அஞ்சா. இதனுடைய சரியான இது பார்த்தீங்கன்னா அஞ்சினர் என்பதுதான் வினையாளனையும் பெயராகும். வா என்னும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாளனையும் பெயரை தருக. இது வாங்குற வேர்ச்சொல்லுக்கு வினையாளனையும் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்தவர் என்பது சரியான வினையாளனையும் பெயர். வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயர் உருவாக்கல். ஒருத்தல், இதனுடைய வினையாளனையும் பெயர் என்ன? ஆப்ஷன்ல பாருங்க. ஒருத்தல் அப்படிங்கிறது ஒருத்தார் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயர்.
கல் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச சொல்லை கண்டறிக. அப்போ பெயரெச்சம்னாவே ஆ கொண்டு முடியுங்கிறத பாருங்க, இதில் சொல்லி பாருங்க. கற்ற என்பதுதான் சரியான பெயரெச்ச சொல்லாகும். மகிழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? மகிழ் அப்படின்னா இதுல மகிழ்ந்தோர் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயராகும். பொறித்த இதனுடைய வேர்ச்சொல்லை எழுதுக. பொறித்த அப்படின்னா இதுல பொறிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல். அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இது இன்னொரு தலைப்பில் வரும், அயற் சொல்லையும் வரும். அதற்குண்டான உதாரணங்களை நம்ம கீழே பார்ப்போம். சலைன் சாயில் இதனுடைய தமிழ் சொல் என்ன? அதாவது உவர், அதாவது கலர் நிலம் என்பது சரியான தமிழ் சொல்லாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கைடு லைன்ஸ் அப்படின்னா பின்பற்றத்தக்க வழிமுறைகள் என்பது சரியான தமிழ் சொல்லாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், இதில் சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. டிஜிட்டல் மின்னணு வணிகம், டெபிட் கார்டு இணையதள வணிகம், கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் பற்று அட்டை. இதில் சரியான இணை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கிரெடிட் கார்டு கடன் அட்டை என்பது சரியான இணையாகும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். எல் என்பது எதை குறிக்கும்? எள்ளுங்கிறது உங்களுக்கு பகலை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா வரும்? எள்ளுங்கிறது நாளங்காடி அல்லங்காடின்னு பார்த்துருப்போம். எள்ளுங்கிறது பகல், அதனுடைய எதிர்ச்சொல் இரவு என்பது சரி. உதித்த இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? மறைந்த அப்படிங்கிறது தான் சரியான எதிர்ச்சொல்லாகும். ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்ன? ஐயம் அப்படின்னா என்ன இருக்கும்? தெளிவாக இருக்காங்கிறது தான் சரியான எதிர்ச்சொல். ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம் அதற்கு என்ன வரும்? சோர்வா இருக்கிறது தான் அதனுடைய எதிர்ச்சொல்லாகும். பின்வரும் தொடரில் உள்ள வினை சொல்லை தேர்வு செய்து அதன் வேர் சொல்லை எழுதுக. இப்படியும் கேட்டிருக்காங்க. இட்டதோர் தாமரைப்பூ, இதனுடைய வே இது பார்த்தீங்கன்னா எது வரும்? வினைச்சொல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இட்டது அப்படிங்கிற, அதாவது இட்டதோருங்கிறது தான் வினைச்சொல். அதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? இடுங்கிறது தான் சரியான வேர்ச்சொல்லாகும். பின்வரும் தொடரில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை, இதில் பொறித்த அப்படிங்கிறது தான் வினைச்சொல். அதாவது வினைச்சொல் ஒரு செயலையோ வினையோ குறிக்கும் சொல் வினைச்சொல். அதற்கு பொறித்த இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? பொறி என்பது அதனுடைய வேர்ச்சொல்லாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒற்றுப்பிழை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம் பார்த்துருப்போம். வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்தில் வல்லினமை இட்டு எழுதுவதும் தவறாகும். இதனைத்தான் என்னன்னு சொல்லு சொல்லுவாங்க, சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை. அப்போ ஒற்றுப்பிழைனா நம்ம என்ன பார்த்துருப்போம், அந்த சிலபஸில் அதென்றா ஒற்றுப்பிழைன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை. வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமலும் மி அதாவது மிக கூடாத இடத்தில் நம்ம மெய்யிட்டு எழுதுவதும் தவறு. அதனைத்தான் சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை. இந்த பிழைகள்லாம் எங்கெங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மயங்கொலி பிழைகள்னு நம்ம ஒரு எட்டு எழுத்துக்களை தானே நம்ம என்னன்னு சொல்லுவோம், மயங்கொலி. அதாவது நா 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 ரா ரா லா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எழுத்துக்கள் இருக்கும். இதில் சில அடிப்படை இலக்கணத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த பிழை இல்லாமல் எழுத முடியும். இந்த எட்டு எழுத்துக்களில் நகரம் மட்டுமே சொல்லின் தொடக்கமாக வரும். இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ். அந்த நாங்கிற எழுத்து மட்டுமே சொல்லின் தொடக்கமாக வரும். இதில் ரகர மெய் சொல்லின் இறுதியில் வராது, மற்றவை சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வரும். இப்போ ராகர இதை வச்சு சொல்லின் இறுதியில் வராம மற்ற எழுத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் வரும். இதுதான் அந்த மயங்கொலி பிழை. முதல் எழுத்துல நகரம், நண்டு, நாடகம். இடையெழுத்துல என்ன வரும்? பந்து, கண்டு, கன்று, கற்று, பார்த்து, கால்கள், கொள்வது, புகழ்வது, இதெல்லாம் வந்து இடையில வரும். இறுதியில பார்த்தீங்கன்னா கண், அவன், பார், கால், கொல், புகழ் அப்படின்னு இறுதியில வரும். அப்போ அந்த மயங்கொலி எழுத்துக்கள் எட்டு, அதுல நகரம் மட்டும்தான் சாரி சொல்லின் முதலில் வருமா வருவதாகும். இது ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ்னு எடுத்து கொடுத்துருக்கோம், பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் பிழையின்றி தமிழ் எழுதுவோம். இதில் பன்னெ பன்னெண்டு இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதாவது பேச்சு வழக்கில் பன்னெண்டு நாற்பதும்போம். இதை வந்து பன்னிரெண்டு அப்படின்னு நம்ம எழுதுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அப்படிங்கிறத எப்படி எழுதுவோம், நாற்பதுன்னு எழுதுவோம். ஐம்பது இதை நம்ம சாரி ஐம்பதுன்னு எழுதுவோம். அப்போ வந்து நம்ம பேசுகிறப்ப வந்து நம்ம வர்ற வார்த்தைகள்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுதும்போது தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும், கரெக்டாக இந்த பிழை இல்லாமல் எழுதணும். எல்லோரும் பேசும்போது அவனை பார்த்தேன் பாலை குடித்தேன் என்று முறையாக பேசுகிறார்கள். ஆனால் எழுதும்போது அவனை பார்த்தேன் இப்போ விட்டுருவோம், அதே மாதிரி பாலை குடித்தேன் இக்கு வராது என்று தவறாக எழுதுகிறார்கள். இதனைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ஒற்றுப்பிழை. ஒற்று என்பது எதை குறிக்கும்னா மெய்யெழுத்தை குறிப்பதாகும். இதுல பாருங்க, பாடலை சொன்னேன் இச்சு வரும். அதே மாதிரி கடவுளை கண்டேன், பழத்தை தின்றேன், கண்ணனுக்கு இக்கு வரும் கொடுத்தேன், மதுரைக்கு செல்வோம். இது மாதிரி வர்றது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவோம். இது பேச்சு வழக்கில் ஒன்றும் பிரச்சனை இல்லாது, எழுதும் போது இந்த தவறுகள் வராமல் எழுதணும். செவ்வண்ணமிட்ட சொற்கள் பிழையானவை, அவற்றை திருத்தி எழுதுங்கள். கிணறில் போட்டேன், அப்போ என்ன வரும்? கிணறில், கிணற்றில் போட்டேன். சுவற்றில் வரைந்தேன், சுவரில் வரைந்தேன். வயிறு பசிக்கிறது, வயிறு பசிக்கிறதுன்னு நம்ம எழுதுவோம். இதில் இதே மாதிரி தான் தான் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகிய எட்டு எழுத்துக்களை எழுதும்போது பெரும்பாலோர் பிழையாக எழுதுகின்றனர். இவற்றை நாம் ஒலிக்க பழகாததால் இந்த பிழை ஏற்படுகிறது. லா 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 இம்மூன்றையும் வேறுபாடு இல்லாமல் ஒரே மாதிரி ஒலிக்கிறோம், ஆனால் எழுதும்போது பிழை ஏற்படுகிறது. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மயங்கொலி பிழை அப்படின்னு அழைக்கிறோம். இதுல மல்லிகை என்னவாச்சு? மனம் வீசியது. பூமியை வலம் வருவேன், புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் வேண்டும், நாய் வால் நிமிராது. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நானா லாலா இதுக்கெல்லாம் வந்து அதாவது மயங்கொலி பிழைக்கு உதாரணங்களாக கொடுத்துருக்காங்க. வண்ணத்தில் உள்ள சொற்களின் பிழைகளை கண்டறிந்து திருத்தி எழுதுக. இதுக்கு என்ன வரும்? சேவல் கூவியது, ஆணும் பெண்ணும் சமம், ஏட்டிக்கு போட்டி பேசாதே, அவன் எங்கோ சென்றான். எங்கே, இதுக்கு வந்து எங்கே, இதுக்கு ஒத்த சுழி கொம்பு சென்றான்ங்கிறது வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிழையின்றி, எது எதுல நம்ம பிழை வரும்? ஒற்றுப்பிழை, குறில் நெடில் பிழை, துணை எழுத்து பிழை, மயங்கொலி பிழை, அதே மாதிரி ஒருமை பன்மையில வரும். காலம் தலையும் வந்து இந்த பிழைகள் எல்லாம் வரும். ஒற்று பிழைகள், கடமையை செய், பலனை கேள், மரப்பொருள்கள் வாடகைக்கு கிடைக்கும், திரைப்படம் காண வருக. இதெல்லாம் வந்து ஒற்றுப்பிழைகளுக்கு உதாரணம். இது குறில் நெடில் பிழைகள். சாப்பாடு, இதுல சாப்பாடுன்னு ஒரு இருக்கு, சாப்பாடு தயார், பள்ளிக்கூடம் எங்களது அருகில் உள்ளது, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். இதெல்லாம் வந்து என்னத்து சொல்லுவோம்? இதுல வாங்கினால்னு இருக்குது, வாங்கினால் ஒன்று இலவசம். இது குறில் நெடில் பிழைகள். துணை எழுத்து பிழைகள், ஒத்த சுழி கொம்பு ரெட்டை சுழி கொம்புக்கு. மருத்துவ மனை போகும் வழி, இங்கு பட்டு சாலி தரப்படும். இங்க என்ன வரும்? பாட்டு சொல்லி தரப்படும் என்பது சரி. காவலன் நாகர், காவலன் நாகர், இதில் வந்து காவலன் நகர் என்பது சரியான. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணை எழுத்து பிழைகளாக வரும். மயங்கொலி பிழைகள்ல இங்கு இருசக்கர வண்டிகள் பழுது பார்க்கப்படும், நாள்தோறும் பகல் காட்சி உண்டு, வரந்தரு விநாயகர் கோவில், இந்த ராவர், இதெல்லாம் வந்து மயங்கொலி பிழைகள். இது மாதிரி தான் ஒற்றுப்பிழை, குரில் நெடில் பிழைகள், துணை எழுத்து பிழைகள், மயங்கொலி பிழைகள்லாம் இடம்பெற்று வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடலில் அடிக்கோடிட்ட சொற்களில் மயங்கொலி பிழைகளை நீக்கி எழுதுக. ஊருக்கு என்ன வரும்? வெளியே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயிரை கொல்லத்தான், உயிரை கொல் அப்படிங்கிறது தான் வரும். ஆலமரத்தினிலே ஆந்தை அலறும் பொந்தினிலே, பிள்ளைகளை, இது பிள்ளைகளை அப்படிங்கிறது வரும். பூனைக்கும் மூணு சுழி நை பொதுவாக இரண்டு சுழி நை வரும். குழி தோண்டி, குழி இதில் ரெண்டு சுழி இன் போட்டிருக்காங்க, இதில் குழி தோண்டி என்பது தான். இதற்கெல்லாம் வந்து ஒரு உதாரணத்துக்காக தான் இதை எடுத்து கொடுத்துருக்கோம். பிழை நேர்வது எப்பொழுது? நம்ம பார்த்த ஒற்றுப்பிழை, குறுநெடு பிழை, துணையெழுத்து பிழை. இதில் பாடலை பிரித்து படி, இது பிழை. திருத்தம் பார்த்தீங்கன்னா பாடலை பிரித்து படி என்பது சரி. தண்ணீர், தண்ணீர் குடித்தான், இதில் வந்து என்ன வரும்? தண்ணீர் குடித்தான்ங்கிறது வரும். கடைக்கு போய் வெட்டி சட்டை வாங்கினான், வேட்டி சட்டை வாங்கினான். என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது, இதெல்லாம் வந்து குறில் நெடில் பிழை. துணை எழுத்து பிழை. அப்பாவிற்கு பெண்ணும் பொருளும், அதாவது பொன்னும் பொருளும் கிடைத்தது. சோவல் சண்டை பார்த்தேன், இதற்கு சேவல் சண்டை பார்த்தேன் என்பது சரி. அடுத்தது மயங்கொலி பிழைகள்ல பாதையில் கல்லும் முள்ளும், அதாவது அப்படி மாறி இருக்கு, கல்லும் முள்ளும் கிடந்தன. இதுல பாத்தீங்கன்னா சொற்றொடர்கள் இணைந்து சொற்றொடரை உருவாக்குகின்றன. சொற்றொடரை அமைக்கும் போது பல்வேறு பிழைகள், இதுல என்னென்ன வரும்? ஒருமை பன்மை பிழைகள், அதே மாதிரி கால பிழைகள், இதுவும் வந்து பிழைகள்ல வர்றதுதான். காற்று வீசின மரங்கள் அசைந்தது. திருத்தம் பார்த்தீங்கன்னா காற்று வீசியது மரங்கள் அசைந்தன. தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான், தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர். அதே காலத்துல பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன், நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன். நேற்று பால் பொங்குகிறது, நேற்று பால் பொங்கியது. இது மாதிரி ஒருமை பன்மை பிழை, கால பிழைகளும் இதில் வரும் ஒரு சொற்றொடர் அமைக்கும் போது. இதெல்லாம் வந்து தான் பார்த்தீங்கன்னா ஒற்று ஒற்றுப்பிழை, மயங்கொலி பிழைகள், ஒருமை பன்மை பிழைகள், துணை எழுத்து பிழைகள், இதற்கெல்லாம் உதாரணமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் என்னாயின, மயில் தோகை என்னாகியது. இதில் பாருங்க, மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இது சி கீழே வந்திருக்கணும். இதான் வந்து இரு வினைகளின் வேறுபாடு, விரிந்தன விரித்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்வரும் வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. விரிந்தது விரித்தது. இதில் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க, உங்களுக்கு காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. மேலே உள்ள கொஸ்டினுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா மாற்றி ஒரே இதுதான் நான் மாற்றி கேட்டிருக்காங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. அதாவது அந்த வினை பார்த்தீங்கன்னா பணிந்து பணித்து. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணிந்தவுடன் மணி பணித்தான். ஆசிரியர் வகுப்புக்கு வர பணியாததால் மணி பணித்தான். மணி வகுப்புக்கு வர பணிந்து ஆசிரியரை பணித்தான். இதற்கு சரியானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். இதுதான் வந்து பணிந்து பணித்துக்கு. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான் என்பது இருவினைகளின் சரியான பொருள் வேறுபாடு. அடுத்தது சூரியன் டேஸ் நேரத்தில் நான் பொருளை டேஸ் வைத்தேன். இதுக்கு பாருங்க, சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன் என்பது சரியான இருவினைகளின் வேறுபாடு. அடுத்தது சந்திப்பிழை இல்லாதது. ஆசிரியர் வருவதாக நம்ம சொல்றப்ப பார்த்தீங்கன்னா இக்கு விட்டுருவோம். அப்போ என்ன வரும்? ஆசிரியர் வருவதாக கூறி சென்றார் என்பது சரியான பிழையற்ற தொடர். கயிறு கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான் என்பது சரியான இணை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அறிதல், வினைமுற்று, வினையச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர். ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்தோ ஒரு வினையாளனையும் பெயரை கொடுத்தோ நம்ம வேர்ச்சொல்லை கண்டுபிடிக்க உதாரணங்கள் பார்த்தோம். அதே மாதிரி அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை என்னங்கிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு டாபிக் நான் விட்டுனேன், அதையும் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பிறமொழி சொல் என்ன, தமிழ் சொல் என்ன, அங்கத்தினர், உறுப்பினர், அதே மாதிரி அதிகாரி, அலுவலர், அதிபர், தலைவர், அந்நியர், அயலார், அபிஷேகம், நீராட்டு, அபூர்வம், புதுமை, அலங்காரம், ஒப்பனை, அனுமதி, இசைவு, ஆபத்து, இடர், ஆராதனை, வழிபாடு, ஆசீர்வாதம், வாழ்த்து, லஞ்சம், கையூட்டு, லாபம், வருவாய், உத்தரவு, ஆணை, உத்தியோகம், பணி, உபயோகம், பயன், கிராமம், சிற்றூர், குமாரன், மகன், சாவி, திறவுகோல், நஷ்டம், இழப்பு, நாஸ்டா, சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், ஜனங்கள் மக்கள், நிபுணர் வல்லுனர், ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, டீ ஸ்டால் தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். இதெல்லாம் வந்து பிறமொழி சொல், தமிழ் சொல். அடுத்த சில உதாரணங்கள்: அனுமதி இசைவு, ஆதவன் ஞாயிறு, ஆரம்பம் தொடக்கம், ஆஸ்தி சொத்து, இம்சை துன்பம், இருதயம் நெஞ்சகம், ஈசன் இறைவன், உபசரித்தல் விருந்தோம்பல், உபயம் திருப்பணியாளர் கொடை, உசார் விழிப்பு, யதார்த்தம் இயல்பு, ஐதீகம் உலக வழக்கு, காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, குபேரன் பெரும்ப பெருஞ்செல்வன். இதெல்லாம் வந்து சில பிறமொழி சொல், தமிழ் சொல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம் சொல் சார்ந்த ஐந்து தலைப்புகள், அதில் வினைச்சொல் வேறுபாடு, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல் பார்த்தோம். ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்தா வேர்ச்சொல்லை கண்டுபிடிப்போம். ஒரு சொல்லை கொடுத்து வேர்ச்சொல், அதே மாதிரி ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், பெயரச்சம், வினையாளனையும் பெயர் என்னங்கிறத பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.